Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு அட்டகாசமான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். சாரதா அம்மா தான் எல்லா விஷயத்துக்கும் காரணங்கிறது ஆதிக்கு தெரிஞ்ச சாரதாவை வெளுத்தெடுக்கிறாப்புல ஆதி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் அந்த வெள்ளைக்கோட்டுக்காரர்கிட்ட வந்து கேட்குறாங்க, மன்னிச்சிருங்க ஆதி, உங்களை காப்பாற்றுறதுக்காக தான் நான் எல்லாமே பண்ணேன் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சார் இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து பாரதிக்கு செஞ்சது துரோகம் இல்லையா, நம்பிக்கை துரோகம், ஏன் இப்படி பண்ணீங்க, அவள் பாவம் இல்லையா அப்படின்னோடனே, என்ன பண்ணுறது, இதில் சம்மந்தப்பட்ட யாரையும் நான் உண்டு இல்லைன்னு பண்ணாமல் விட மாட்டேன், அவசரப்படாதீங்க ஆதி, அப்படிலாம் நீங்கள் செய்ய முடியாது அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் முடியாது, என்னால் முடியாத காரியம் எதுவுமே கிடையாது, அப்படி போ பண்ணணுன்னா உங்கள் அம்மாவும் சேர்ந்து தான் கூட வருவாங்க அப்படின்னோடனே, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் உங்கள் அம்மாவோட ஐடியா தான் இது எல்லாமே, அவங்களும் தான் இதில் உடந்த அப்படின்னு சொன்னோன்னே, பாரதி வந்து நினச்சி வந்து அம்மாவை நினச்சி ஆதி வந்து கண் கலங்கி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, நிஜம்லே தானா அப்படின்னு திரும்ப கேட்டோன்னே, ஆமாம் ஆதி, நான் ஏன் பொய் சொல்ல போகிறேன், எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் நான் மூடி மறைச்சி என்ன பண்ண போகிறேன், நீங்கள் வேணும்னா உங்கள் அம்மாக்கிட்டேயே தனியாக போய் யார்கிட்டேயும் தெரியாமல் போய் பேசி பாருங்கள் அப்படின்னு சொன்னோன்னா, ஆதி அங்கேயே மனசு உடஞ்சி அழுதுகிட்டு இருக்காப்புல. சரி தைரியப்படுத்திக்கிட்டு ம கரெக்டாக வந்து பாரதிக்காக வந்து நீங்கள் வந்து ஒரு எதுவும் சொல்லாமல் அப்படியே அவங்க கூட வாழ்கிறது தான் உங்களுக்கும் நல்லது அப்படின்னு அவர் சொன்னோன்னே, இதெல்லாம் எது நடக்குதோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி கோச்சிட்டு கோவமாக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து அம்மா கிட்ட வந்து தனியாக பேசணும் அப்படின்னோடனே, என்ன சொல்கிற ஆதி, உங்ககிட்ட தனியாக பேசணும் வாமா அப்படின்னு கையை பிடிச்சி அழைச்சிட்டு போகிறாங்க. அழைச்சிட்டு போனோன்னே இங்கே வ வெளியில் நிற்கிற ஸ்வேதாவுக்கு ஒன்றுமே புரியலை, என்னடா நடக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து அம்மா உங்ககிட்ட நான் முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு, என்னப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, ஏம்மா இப்படி பண்ணீங்க அப்படின்னோடனே, நான் என்னப்பா பண்ணேன் அம்மா, எனக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு போச்சுமா, ரகசியம் அனைத்தும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற அப்படின்னு கேட்டோன்னே, புரியலையே நீ பேசுகிறது அப்படின்னு. ஏம்மா எனக்குள்ளே இருக்குல்ல, அது யாருதுன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, வாசுவோட தனமாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே ஆதிக்கு தூக்கி வாரி போடுது. ஏம்மா பாரதியை பார்த்தா உனக்கு வந்து பாவமாக இல்லையாம்மா, இப்படி ஒரு விஷயத்த பண்ணுவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான்னா கரெக்டாக வந்து முகத்தை மூடிக்கிட்டு வந்து அழுதுகிட்டு இருக்காங்க ஆதி. அதுக்கப்புறமேட்டுக்கு நிற்கிற பொசிஷனை பார்த்தா வாசுவே வந்து அப்படி தலை குனிஞ்சு இப்படி பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு கேட்குற ஆரம்பிக்கிற மாதிரியே வந்து ஃபேஸ் ரியாக்ஷனோட காட்டி அந்த ப்ரோமோ வந்து அட்டகாசமாக முடிச்சிருக்காங்க.